மன்னார் மாவட்டத்தில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலில் போட்டியிடுவதற்காக தேசிய மக்கள் சக்தியினர் இன்று கட்டுப்பணம் செலுத்தினர்.
இந்த மன்னார் மாவட்டத்தை வளப்படுத்துவதற்காக மீன்பிடி ரீதியாக, சுற்றுலா ரீதியாக, கைத்தொழில் ரீதியாக வளப்படுத்துவதற்காக எங்களுடைய அரசாங்கத்தின் சார்பிலும் ஜனாதிபதி சார்பிலும் பல்வேறுபட்ட திட்டங்கள் உள்ளன. அதனை சரியான முறையில் பரிபாலனம் செய்து முகாமை செய்து செய்வதற்கு எங்களுக்கு உள்ளூராட்சி அதிகாரங்கள் அதிகாரங்கள் கட்டாயம் அவசியமாகும்.
இலங்கை தமிழரசு கட்சியினரும் மன்னாரில் இன்று கட்டுப்பணம் செலுத்தினர்.
இந்த முறை இந்த தேர்தல் முறை கருதித்தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பு பிரிஞ்சு தனித்தனியாக கேட்கிறது என்ற ஒரு முன்மொழிவை எடுத்திருந்தது. அது சில பேர் வேறு விதமாக விளங்கி கொண்டிருந்தாலும் இந்த தேர்தல் முடிவுகளின் பிற்பாடு எல்லாரும் இணைந்து ஆட்சி அமைக்கின்ற போது அது மக்களுக்கு புரிய வரும்.
The Local Government Election Sri Lanka twenty twenty-five.
யாழ்ப்பாணத்தில் உள்ள உள்ளூராட்சி சபைகளில் போட்டியிடுவதற்கு அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் இன்று கட்டுப்பணம் செலுத்தியுள்ளது. யாழ் மாவட்டத்தின் பதினேழு உள்ளூராட்சி மன்றங்களுக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சைக்கிள் சின்னத்தில் போட்டியிடவுள்ளது.
தமிழ் மக்கள் பேரவையினால் தயாரிக்கப்பட்ட தீர்வு திட்டம் தமிழ் தேசம் இறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான சமஷ்டி என்ற நிலைப்பாடுகளோடு உடன்படக்கூடிய தரப்புகளோடு ஒன்றிணைந்து பயணிப்பதற்கான கலந்துரையாடல்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
The Local Government Election Sri Lanka twenty twenty-five.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நுவரெலியா மாவட்டத்தில் உள்ள பதினோரு உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிடுவதற்கு ஐக்கிய தேசிய கூட்டமைப்பு இன்று கட்டுப்பணம் செலுத்தியது.
இம்முறை நுவரெலியா மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக எங்களது கட்சியின் சார்பாக நாங்கள் ஐக்கிய தேசிய கூட்டமைப்பில் தராசு சின்னத்தில் நாங்கள் சபைகள் அனைத்துக்கும் போட்டியிடுகின்றோம். நாளைய மலையகத்தை நோக்கி என்ற துணைப்பொருளின் கீழ் நாங்கள் எங்களுக்கு பூரண ஆதரவை நல்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
The Local Government Election Sri Lanka twenty twenty-five.
Batticaloa மாவட்டத்தில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி இன்று கட்டுப்பணம் செலுத்தியது.
இன்று மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற பதினோரு சபைகளுக்குமான கட்டுப்பணம் இன்று செலுத்தப்பட்டு அதற்கான பற்றுச்சீட்டு பெறப்பட்டிருக்கின்றது. சமூகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக அனைத்து அரசியல் கட்சிகளையும் அதே போன்று அனைத்து சமூக ஆர்வலர்களையும் ஒன்றிணைத்து செயற்பட இருக்கின்றோம்.
The Local Government Election Sri Lanka twenty twenty-five.
Trincomalee பட்டினமும் சூழலும் பிரதேச சபையின் முன்னாள் உப தவிசாளர் கை வைரவநாதன் தலைமையிலான சுயேட்சை குழுவினர் இன்று கட்டுப்பணம் செலுத்தினர்.